கடந்த ஒரே வாரத்தில் கிட்டத்தட்ட 5 கேசஸ் வந்திருக்கு. அந்த 5 கேசஸும் வந்து பார்த்திங்கன்னா சிறுமிகளை பாலியல் சீண்டல் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது.
போகிறது இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இந்த 5மே வந்து ஒரே ரிலேட்டட். அது என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே MR Venu சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, யாராச்சும் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் MR Venu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்ம வந்து ரீசெண்டாக நிறையா லென்த் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக போடாமல் இருந்தோம். ஏன்னா ஒர்க்கு அதிகம், அதனால் வந்து ஷார்ட்ஸு மட்டும் 1-2 வந்து போட்டுட்ருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் கிடைக்குதேன்னு சொல்லிட்டு சரி சில விஷயங்களை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, வாங்க வீடியோ பார்த்துருவோம். ஆரம்பத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரியாத புதிர் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேள்வி எனக்குள்ளேயே வந்துகிட்டே இருக்குது. நம்ம வாழ்கிறதே வந்து பார்த்திங்கன்னா படித்து சாதித்து ஒரு வேலைக்கு போய் ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும், நல்லா வாழணும் அப்படிங்கிறக்காக தான். இதில் மெயின் கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே படிக்கணும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கில் தான் எல்லாருமே இருக்கோம். அந்த படிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இடத்த சூஸ் பண்ணி நம்ம போய் உட்காரும்போது அந்த இடத்துல இருக்கிறவங்க நம்மளை ஆதரிக்கணும் ஃபஸ்ட்டு. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க என்ன தான் சப்போர்ட் பண்ணாலும் கூட இருக்கிற டீச்சர்ஸ் வந்து அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணும். இங்கே என்ன நடக்குது அப்படின்னா இப்போது இந்த 2 வருஷத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான இந்த மாதிரி பாலியல் புகார் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வந்திருக்கு. நீங்கள் நிறைய நோட் பண்ணியிருக்கலாம், இல்லை நிறைய விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா கண்டும் காணாமல் கூட நீங்கள் போயிருக்கலாம். பட் கண்டும் காணாமல் போகிற விஷயந்தான் இது. அடுத்தவங்க விஷயம் அப்படின்னு சொல்லி நினச்சி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது அடுத்தவங்க விஷயந்தான். இல்லை நாளைக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆயிருமோ அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ பி கேர்ஃபுல். ஸோ அதனால தான் இந்த இன்ஃபர்மேஷன். ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூர்டாக ஃபஸ்ட்டெல்லாம் ஃபீல் பண்ண தோணுச்சு. நான் படிக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்கும். போய் பொண்ணுங்களோட பேசினாலே வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி அடி நொறுக்கிடுவாங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபே வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்ட்ட, அதாவது 4 அதாவது 4வது படிக்கிற பொண்ணுங்க, அது மட்டும் இல்லாமல் 8வது படிக்கிற பொண்ணுங்க, +1 +2 இந்த மாதிரி இருக்கிற மாணவிகள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பாலியல் சீண்டலில் வந்து பார்த்திங்கன்னா அத்துமீறுறாங்க. இதுக்கு கல்வித்துறை அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. இது வரைக்கும் என்ன ஆக்ஷன் எடுத்துச்சு, எத்தனை பேர் இதுலேருந்து வெளியே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியான தகவல் இப்போ வரைக்கும் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் கண்டினியூவாக நடந்துட்டு தான் இருக்குது. இதை வந்து ஸ்டாப் பண்ண முடியுமான்னு கேட்டால் எனக்கு இதுக்கு விட தெரியல. பட் உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். ஏன்னா வந்து ஸ்கூலை நம்ம நம்பி அனுப்புகிறோம், ஆனால் அங்கே இருக்கிற ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேவலமாக நடந்துக்கிறானுங்க.
அவங்க வீட்டு பிள்ளையா இருந்தா இந்த மாதிரி நடந்துக்குவானுங்களா? இல்லை அவனுங்க வீட்டு பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாராச்சும் பண்ணியிருந்தா அவனுங்க சும்மா இருப்பானுங்களா? அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியெல்லாம் கேட்க தோணுது.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
பட் கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் பாலிசியை வந்து கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம அதெல்லாம் கேட்க வேணாம். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக வந்து ஸ்கூலுக்கு அனுப்புங்க. அப்படி ஏதாச்சும் உங்கள் பொண்ணுக்கிட்ட வந்து கேளுங்க, ஏதாச்சும் நடக்குதா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி உங்கள் பொண்ணுங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. பொண்ணுங்களாக இருக்கட்டும், பையங்களாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்க. நீங்கள் பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் தான் உறுதிப்படுத்தணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இது வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிற மாதிரி எனக்கு தெரியல. இது நடந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கு பெரிய ஆக்ஷன் ஏதாச்சும் வந்திருக்கான்னு பார்த்தா போக்சோ ஆக்ட் வந்திருக்குது. ஆனால் போக்சோ ஆக்டில் 2023ல் 4000 கேஸ் வந்து அப்டேட் ஆகிருக்கு. 2024ல் 6000 கேஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் ஆகிருக்கு. அதாவது 2000 ரூபா கேஸ் வந்து
பரவாயில்ல, ஊருக்கு போங்க.
இங்கே ஏரியா.
என்ன?
ஏதாவது ஒரு பாசிட்டிவாக பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க.
பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு. குறைஞ்சதான்னு பார்த்தா கிடையாது. தப்பு பண்ணுறவன் பண்ணிகிட்டே தான் இருப்பான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைங்கள சேஃபாக பார்த்துக்குங்க. இது என்னோடய அட்வைஸ். ஸோ இதை தான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you all.